அனைவருக்கும் வணக்கம். Deiveega palangal channel சார்பாக தங்களை அன்புடன் வரவேற்கிறோம். என்று நம் காணொலியில் காண விரும்புவது சொர்க்கத்தை அடைய வைக்கும் வைகுண்ட ஏகாதசி விரத முறைகள் மற்றும் அதனுடைய பயன்கள் பற்றி இந்த காணொலியில் பார்க்கலாம். வாருங்கள், காணொலிக்கு செல்லலாம். மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் செய்யவும். நம்முடைய பரம்பொருள் விஷ்ணு பெருமானுடைய பக்தியை வெளிப்படுத்துவதற்கும் புண்ணியத்தை அடைவதற்கும் உயர்ந்ததொரு விரதம் என்றால் அது வைகுண்ட ஏகாதசி விரதம் என்றே கூறலாம். ஆண்டுக்கு ஒரு முறை வரும் இந்த விரதத்தை மனதிற்கு ஒரு முறை பிடித்தவாறு பிடித்து வாருங்கள். நம்முடைய வாழ்க்கையில் இருக்கும் அனைத்து கஷ்ட துன்பங்கள் மற்றும் எதுவாக இருந்தாலும் தவிடுபடியாய் ஆக்கி மாபெரும் செல்வந்தராக முடியும். வெற்றியையே தனது மனைவியாக கொண்டிருக்கும் பரம்பொருள் விஷ்ணு பெருமானை வணங்குவது மாபெரும் சிறப்பு. ஏகாதசி விரதம் இருப்பவர்கள் ஏகாதசிக்கு முதல் நாளான தசமி என்று பகலில் ஒரு வேளை மட்டும் உணவு எடுத்துக்கொள்ள வேண்டும். மறுதினம் ஏகாதசி என்று அதிகாலையில் கண் விழித்து குளித்துவிட்டு பூஜை செய்து விரதத்தை மேற்கொள்ள வேண்டும். பகல் மற்றும் இரவு முழுவதும் விரதம் இருப்பதுடன் தூங்காமல் கண் விழித்து புராண நூல்களை படிப்பதும் பகவான் நாமங்களை சொல்லுவதுமாக இருக்க வேண்டும். ஏகாதசிக்கு மறுதினம் துவாதசி என்று அதிகாலையில் சுண்டைக்காய், நெல்லிக்கனி, அகத்திக்கீரை இவைகளை சேர்த்து உப்பு, புளிப்பு முதலிய சுவையற்ற உணவாக சமைத்து படையலிட்டு பின்னர் கோவிந்தா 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 என்று மூன்று முறை கூறி ஆள் இலையில் உணவு இட்டு சாப்பிட்டு விரதத்தை கண்டிப்பாக முடிக்க வேண்டும். சிலர் இருபத்தோரு வகையான காய்கறிகளை சமைத்து படையலிட்டு பின்னர் உண்பது வழக்கம். மிக முக்கியமாக உணவு சாப்பிடும் முன் அதை மற்றவர்களுக்கு வணங்கிவிட்டு சாப்பிட வேண்டும். திதியை பிடித்தால் மிதியை மல்லலாம் என்பது ஐதீகமாகும். அந்த வகையில் இந்த ஏகாதசி திதியை பிடித்தால் உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கும் பிணிகள் விலக்கும் என கூறுவர். உணவு முடித்த பின்னர் அன்று பகலும் தூங்காமல் இருக்க வேண்டும். எட்டு வயதிற்குட்பட்ட குழந்தைகள், எண்பது வயதிற்குட்பட்ட பெரியவர்கள் இந்த விரதத்தை மேற்கொள்ள தேவையில்லை என சாஸ்திர நூல்கள் கூறுகின்றன. குறிப்பாக இந்த விரதம் மாபெரும் கடுமையான விரதம் என்பதனால் மனதை ஒருநிலைப்படுத்தி பிடிப்பது சிறப்பம்சம். முக்கியமாக வருடம் முழுவதும் ஏகாதசி விரதம் இருக்க முடியாதவர்கள் வைகுண்ட ஏகாதசியிலாவது விரதம் இருந்தால் சிறப்பான பலனை அடையலாம் என்பது ஐதீகமாகும். சிறப்பு மிகுந்த ஏகாதசி விரதம் இருப்பவர்கள் ஏகாதசிக்கு முதலான தசமி என்று பகலில் ஒரு வேளை மட்டுமே உணவு உட்கொள்ள வேண்டும். ஏகாதசி என்று அதிகாலையில் கண் விழித்து நீராடி இறைவனை வழிபட்டு விரதத்தை தொடங்க வேண்டும். ஏகாதசி திதி முழுவதும் உணவு உட்கொள்ளாமல் இருக்க வேண்டும். குளிர்ந்த நீரை மட்டும் பருகலாம். மேலும் ஏழு முறை துளசி இலையை மட்டும் சாப்பிடலாம். குளிர்ந்த நீர் வயிற்றை சுத்தமாக்குகிறது. துளசி இலை வெப்பத்தை தரக்கூடியது. ஏகாதசி விரதம் இருப்பது மார்கழி மாதமான குளிர்காலம் என்பதனால் உடலுக்கு வெப்பம் கிடைக்க துளசியை உட்கொள்ள வேண்டும் என்பது ஐதீகமாகும். முழு நாளும் உணவருந்தாமல் இருக்க முடியாதவர்கள் நெய், காய்கனிகள், பழங்கள், நிலக்கடலை, பால், தயிர் போன்றவற்றை இறைவனுக்கு படைத்து உண்ணலாம். இரவு முழுவதும் கண்விழித்து புராண நூல்களை படிப்பதும் விஷ்ணு சக்கரநாமம், விஷ்ணு பாடல்கள் மற்றும் துதி முதலியவற்றை ஓதுவதுமாக இரவு பொழுதை உணர்ந்து கழிக்க வேண்டும். மறுநாள் துவாதசி என்று அதிகாலை உணவு அருந்துவதை பாராயணை என்கிறார்கள். உப்பு, புளிப்பு போன்ற சுவை இல்லாத உணவாக நெல்லிக்கனி, சுண்டைக்காய், அகத்திக்கீரை போன்றவற்றை சேர்த்து சாப்பிட்டு விரதத்தை முடித்தால் நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து துன்பங்களும் வெளியேறும் என்பது ஐதீகமாகும். வைகுண்ட ஏகாதசி திருநாளில் பரமுள் திருமால் சொர்க்க வாசல் வழியாக வெளியே வரும் காட்சியை பக்தர்கள் கண்குளிர கண்டு தரிசிக்க வேண்டும். வைகுண்ட ஏகாதசி என்பது ஒரு நாள் தான். அதன் முழு அதாவது அதன் முன் வரும் பகல் பத்து, பின் வரும் இரா பத்து மிக விசேஷமானது. திருமங்கையாழ்வார் பெற்ற வரத்தின்படி நாலாயிரம் திவ்ய பிரபந்தத்தில் இருக்கும் பெரியாழ்வார் அருளச் செய்திருக்கும் ஆயிரம் பாசுரங்கள் அமுதம் போன்றவை. இவற்றை நீங்கள் கேட்டு அருள வேண்டும் என வரம் கேட்டார். அதற்கு சரி என ஒப்புதல் கொடுத்தார். முக்கியமாக பெருமாள் தினமும் நூறு பாடல்கள் வீதம் பத்து நாட்கள் ஆயிரம் பாசுரங்களை கேட்பதாக அருளினார். அதற்கு இராப்பத்து என பெயர் வைத்தார். அதன் பின்னர் உன் மீது பாடப்பட்ட நாலாயிரம் திவ்ய பிரபந்தங்களையும் கேட்டு அருள வேண்டும் என கேட்க சரி சொல்ல இதை எப்படி கேட்க என நினைத்த பெருமாள் வைகுண்ட ஏகாதசிக்கு முன் பத்து நாட்கள் பகல் பத்து என பத்து நாட்கள் நம்மாழ்வாரின் பாசுரங்களை தவிர உள்ள பாசுரங்களை கேட்டு அருள்வதாக கூறினார். அப்படி ஆழ்வார் அருளிய பாசுரங்களை கேட்ட பெருமாள் வைகுண்ட வாசல் வழியாக வெளியே வரும்போது அவரை தரிசிக்க பக்தர்கள் விரதம் இருந்து வணங்குவது வழக்கம். வைகுண்ட ஏகாதசியை முன்னிட்டு பெருமாளை தரிசிக்க பக்தர்கள் தசமி மற்றும் ஏகாதசி முழுவதும் விரதம் இருப்பதோடு ஏகாதசி பகல் இரவில் தூங்காமல் கண்விழித்து பெருமாளின் பாசுரங்களை கேட்டு பெருமாளை சேவித்து அவனின் அருளை பெற பக்தர்கள் வைகுண்ட வாசல் வழியாக வரும் பெருமாளை தரிசித்து சொர்க்க வாசல் வழியாக நுழைந்து தரிசிக்க மோட்சம் கிடைக்கும் என்பது ஐதீகமாகும். இப்படி இரண்டு நாட்களும் விரதம் இருக்கும் பக்தர்கள் துவாதசி என்று தினம் தினத்தன்று பாராயணை செய்ய வேண்டும். பாராயணை என்பது இருபத்தோரு காய்கறிகளை வைத்து சமைத்து சாப்பிட வேண்டும் என்பார்கள். ஏனென்றால் கிட்டத்தட்ட தசமி தினமன்று உணவு எடுத்துக்கொள்ளவில்லை, ஏகாதசியிலும் உணவு உண்ணாமல் இரவு முழுவதும் கண் விழித்திருக்கிறோம். அதனால் குடலில் சுரக்கக்கூடிய அமிலத்தால் வயிற்றுக்கு அல்சர் போன்ற பாதிப்பை ஏற்படுத்திவிடக்கூடாது என்பதற்காக அடுத்த நாள் சாப்பிடும்போது குடலில் புண்கள் வந்திருந்தால் அதை ஆற்றக்கூடிய வகையிலான உணவுகளை சாப்பிட வேண்டும் என முன்னோர்கள் சொல்லியுள்ளார்கள். குறிப்பாக அகத்திக்கீரை, நெல்லிக்காய் பொரியலாகவும், சுண்டைக்காய், அகத்திக்கீரை போன்றவற்றையும் நெல்லிக்காய் துவையலாகவும் சுண்டைக்காய் வறுவலாகவும் சாப்பிட வேண்டும். இப்படி எல்லாம் சாப்பிட முடியாது என நினைப்பவர்கள் கீரையை மட்டும் பொரியல் செய்து பின்னர் மற்ற காய்கறிகளை போட்டு சாம்பார் வைத்து சாப்பிடலாம். வடை பாயாசம் செய்ய முடிந்தால் கண்டிப்பாக செய்யலாம். முக்கியமாக வேலைக்கு செல்லுவோர் குறைந்தபட்சம் கீரை, காய்கறி சாம்பாராவது செய்வது நல்லது. இந்த அகத்திக்கீரை, நெல்லிக்காய், சுண்டைக்காய் குடலில் உள்ள புண்களை ஆற்றக்கூடியது. அதனால் தான் அகத்தில் உள்ள தீயை போக்கக்கூடியது என்பதனால் அகத்திக்கீரை என முன்னோர்கள் பெயர் வைத்தனர். ஏகாதசி விரதம் இருப்பதோடு துவாதசி என்று உங்களால் முடிந்த அளவு சிலருக்கு வயிறார சாப்பாடு போடுவது நல்லது. இப்படி செய்வதால் இந்த விரதம் முழுமை அடைகிறது. அதனால் இருவருக்காவது உணவு வாங்கி கொடுத்து பசி ஆற்றுங்கள். துவாதசி என்று பகலில் தூங்காமல் மாலை விளக்கேற்றி துளசியால் பெருமாளை அர்ச்சனை செய்து வழிபட வேண்டும். அன்று இரவு தூங்கலாம். அதாவது இதுதான் நாம் முறையாக இருக்கக்கூடிய ஏகாதசி விரதமாகும். குறிப்பாக வைகுண்ட ஏகாதசி விரதம் இருப்பவர்கள் இந்த மாதத்தில் வரக்கூடிய இரு திதிகளிலும், அதாவது அனைத்து மாதங்களில் வரக்கூடிய ஏகாதசியில் விரதம் இருக்க முடியாதவர்கள் கண்டிப்பாக இந்த வைகுண்ட ஏகாதசியில் விரதம் இருந்து பரம்பொருள் லட்சுமி தேவியின் அருளும் பரம்பொருள் விஷ்ணு பெருமானின் அருளும் பெற வேண்டும். இந்த ஆன்மீக தகவல் உங்களுக்கு பிடித்து இருந்தால் தெய்வீக பலன்கள் சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். மீண்டும் ஒரு நல்லதொரு காணொலியில் உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.